ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தினுடைய அபூர்வ சிங்கீதம் ஷோ தான் இப்ப யூடியூப்ல ட்ரெண்டிங். சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ் தன்னுடைய பல தசாப்த கால சினிமா வாழ்க்கையில அறுபது திரைப்படங்களை மட்டுமே இயக்கி இருக்கக்கூடிய இவர் யாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கோலிவுட் ரிவைன்ல பார்க்க போறோம். பல புதிய முயற்சிகளை பண்ணி முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற பல விஷயங்களை முடிச்சு காட்டுறவங்களை காலம் போற்றும் கலைஞர்கள் அப்படின்னு நாம கொண்டாடுறது வழக்கம். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ். தெலுங்கு, தமிழ், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்ற பல மொழிகள்ல தானும் சினிமாவும் சேர்ந்து வளர்ற விதமாக பல திரைப்படங்களை இயக்கியிருக்காரு இவரு. இவருடைய திரைப்படங்கள்ல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா எல்லா திரைப்படங்களுமே எக்ஸ்பெரிமெண்டல் அப்ரோச்ல தான் இருக்கும். சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்களுடைய இளமை காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிசிக்ஸ் டிகிரி கிராஜுவேட்டாக இருந்திருக்காரு. படிக்கும் போதே இவருக்கு கலை மேல அதீத ஆர்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். டிகிரி முடிச்சதுக்கு அப்புறமா எப்படியாச்சும் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள போயிடணும் அப்படின்ட்டு கே வி ரெட்டி அவர்களை மீட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த டைம்ல இவரு கே வி ரெட்டி அவர்களை மீட் பண்றதுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியரா தான் ஆகியிருக்கு. தான் எதிர்பார்த்த மாதிரி கே வி ரெட்டி அவர்களை மீட் பண்ண முடியாம போனதுனால வேற வழி இல்லாம ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னதான் ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணாலும் சினிமா மேல கொண்ட அந்த பேஷன் காரணமாக படிச்சு கொடுத்துட்டு இருக்கும் போதே தன்னுடைய எக்ஸ்பெரிமெண்டலான பிலிம்ஸ்க்குரிய ஸ்கிரிப்ட்ஸையும் எழுத ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய எழுதுற திறமைனாலேயே ஒரு ஜேர்னலிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னதான் டீச்சர், ஜேர்னலிஸ்ட்னு பல வேலைகளை பார்த்தாலும் சினிமா மேல கொண்ட ஆர்வம் தொடர்ந்தும் கே வி ரெட்டி அவர்களை மீட் பண்றதுக்கான முயற்சிகள்ல இவரை ஈடுபட வச்சிருக்கு. இவருடைய இடைவிடாத முயற்சி காரணமா ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிரெக்டர் கே வி ரெட்டி அவர்களை மீட் பண்றாரு. தன்னுடைய அசாத்திய திறமைகள் மூலமா அவரை இம்ப்ரெஸ் பண்ணி அவருக்கு கீழே ஒர்க் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. பல வருஷங்கள் கே வி ரெட்டி அவர்களுக்கு கீழே ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நீதி நிஜாயித்தி அப்படின்ற தெலுங்கு படத்தை இயக்கி ஒரு டைரக்டராக இண்டஸ்ட்ரிக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு. அந்த திரைப்படத்துக்காக பல நல்ல விமர்சனங்களையும் பெறாரு. அந்த திரைப்படத்துக்கு அப்புறமா தொடர்ந்தும் பல சமூக கருத்துக்களை சொல்லக்கூடிய, யாரும் பேச தயங்கக்கூடிய கதைகளை எடுத்து படமாக இயக்கி பல புதிய முயற்சிகள் மூலமாக மக்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் கலைத்துறையில இருக்கவங்க மத்தியிலையும் பேரையும் புகழையும் பெற்றுக்கொள்றாரு. தமிழ்ல இவருடைய கொலாபரேஷன் அதிகமாக இருந்தது கமல்ஹாசன் அவர்கள் கூட தான். அபூர்வ சிங்கீதம் அப்படின்ற கான்செப்ட் உருவாகிறதுக்கு இவங்க ரெண்டு பேருடைய கொலாபரேஷன் கூட ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். தமிழ் சினிமால ஐகானிக் திரைப்படங்கள் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம செலிப்ரேட் பண்ற ராஜபார்வை, அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன் போன்ற படங்கள் இவங்க ரெண்டு பேருடைய கொலாபரேஷன்லையும் கோஆர்டினேஷன்லையும் உருவான திரைப்படங்கள் தான். ராஜபார்வை திரைப்படத்தினுடைய கதையை எழுதியிருக்கிறது கமல்ஹாசன் அவர்கள் தான். இந்த ராஜபார்வை திரைப்படம் கமல் அவர்களுடைய நூறாவது திரைப்படம் அப்படிங்கிறதையும் தாண்டி கமல்ஹாசன் ப்ரொடியூஸ் பண்ண முதலாவது திரைப்படம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த திரைப்படத்தினுடைய டைரக்ஷன், டெக்னிக்கல் ஒர்க்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்கும்போது கூட அப்படி அசர வைக்கிற ஒரு படமாக இருக்கும்ன்றதுல ஆச்சரியமே கிடையாது. அதே மாதிரி தான் அபூர்வ சகோதரர்கள் திரைப்படமும். இந்த அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்துல கமல்ஹாசன் அவர்களை குள்ளமாக காட்டிய விதம், டெக்னிக்கலி அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அப்ரோச் பண்ணிருக்கிற விதம் அப்படின்னு டைரக்ஷன்ல மிரட்டி விட்டுருப்பாரு சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்கள். இப்ப இருக்கிற டெக்னாலஜிஸ் வச்சு பார்க்கும்போது ஒருத்தர் குள்ளமா காட்டுறதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப அசால்ட்டா பண்ணி முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படமும். இந்த திரைப்படத்துல ஒரு ஒரு கேரக்டரையும் போர்ட்ரே பண்ண விதம், இவங்க மூணு பேருமே ஸ்கிரீன்ல வர்றப்போ அந்த ஃப்ரேம் செட் பண்ண விதம் அப்படின்னு டெக்னிக்கலி அவ்வளோ பர்ஃபெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே இப்போ யோசிக்கும் போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். அந்த காலத்துல எப்படி இந்த விஷயத்துலலாம் இவ்வளோ டெக்னிக்கலா சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சாங்க அப்படின்ட்டு. கமல்ஹாசன், சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ் இவங்க ரெண்டு பேருனுடைய கொலாபரேஷனை டூ கே கிட்ஸினுடைய டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தொன்னூற்று மூன்று வயதான சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்களுக்கு சினிமா மேல இருந்த அந்த ஆர்வமும் அந்த லவ்வும் இன்னும் துளி அளவும் குறையல அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் தான் அபூர்வ சிங்கீதம் ஷோ அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு கலைஞருக்காக இப்படி ஒரு ஷோவை எடுத்ததுக்கு கமல்ஹாசன் அவர்களுக்கு நன்றி சொல்றதுல தப்பே கிடையாது. இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ராவ் அவர்களை பத்தி பேச கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி தொடர்ந்தும் பல வீடியோஸ் உங்களுக்காக வரப்போகுது. இந்த வீடியோஸை மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்தும் YouThamizhaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.